அன்பு தாமரை நெஞ்சங்களுக்கு வணக்கம். நேற்று திருவண்ணாமலை தொகுதியை தொடர்ந்து இன்னைக்கு நம்ம செங்கம் தொகுதியில இருக்க மக்கள் கிட்ட நேற்று திருவண்ணாமலையில கேட்ட அதே கேள்விதாங்க கேட்டிருக்கோம். அதாவது உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai அவர்கள் உங்க தொகுதிக்கு இந்த 5 வருட காலம் என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்றது, அவரோட செயல்பாடு எப்படி இருந்தது, அது மட்டும் இல்லாம பிரதமரா அடுத்து யாரு வரணும் அப்படின்னும் எதனால வரணும் அப்படின்ற விஷயங்கள் பத்தியும் இங்க இருக்க மக்கள் கிட்ட நாங்க கேட்டு தெரிஞ்சிருக்கோம்.
இந்த ஏரியா எங்களுக்கு தெரிஞ்சு எதுவும் செய்யலை. அடுத்த பிறகு தான் மோடி தான் வருவார். அவர் மக்கள் நல்லது, நாட்டு நல்லது செஞ்சுக்கிறாரு. எல்லாம் வர பொருளாதாரம் வளர்ச்சியெல்லாம் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் தான் வரணும் மீண்டும்.
தொகுதி பக்கமே வரலைங்க மேடம். வந்திருந்தாக்கா நல்லா இருந்திருக்கும். ஒன்றுமே செய்யலை. ஜனங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தண்ணி இல்லை, போக்குவரத்து வசதியெல்லாம் ரொம்ப பயங்கரமாக இதுவாக இருக்குது. கொஞ்சம் இது செஞ்சால் நல்லாயிருக்கும். செய்கிறதுக்கு தான் வர்றாங்க மக்களும், அதுக்காக தான் ஓட்டு போடுறோம். செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும் சொல்லிட்டு.
அதான் இந்த சென்ட்ரு இதெல்லாம் கட்டை கட்டிக்கிறாங்க, இந்த லைட்டு பெரிய பெரிய கம்பம் லைட்லாம் போட்டுக்கிறாங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் எனக்கு எதுவும் தெரியல. என்னென்னவோ சொல்கிறாங்க, மோடி வந்தால் இன்னும் என்ன ரொம்ப அதிகப்படியான சட்டங்கட்டெல்லாம் போட்டு ரொம்ப ஆளுங்களுக்கு தொல்லை வைப்பாங்கன்றாங்க. ஒரு காங்கிரஸ் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமோன்னு தோணுது. அவங்களது என்ன இப்போ மாற்றம், தலைவர் மாறிட்டாங்க இல்லையா, காங்கிரஸோட தலைவர். இப்போ அவங்களுடைய இது செயல்பாடு எப்படி இருக்குமோ தெரியாது, பார்த்தா தான் தெரியும்.
இந்த 10 வருஷம் மோடியுடைய ஆட்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இராணுவத்துக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா செஞ்சுருக்கிறாரு. நம்ம நாட்டு இராணுவத்தை கொஞ்சம் நல்லா பலப்படுத்தியிருக்கிறாரு. புது விதமான ஆயுதங்கள்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறது, நல்லா தான் இருக்குது. இந்த போர் நடந்தப்பெல்லாம் நல்லா ஹேண்டில் பண்ணாங்க.
கடந்த 5 வருட காலமாக பாராளுமன்ற உறுப்பினரான CN Annadurai அவர்கள் செங்கம் பகுதிக்கு எந்தவித செயல்பாடும் செய்யவில்லை என்றே நான் கருதுகிறேன். ஏனெனில் அன்றைக்கி ஓட்டு கேட்ட அன்றைக்கி வந்து போனதோடு சரி, திருப்பி அதுக்கப்புறம் வந்ததும் கிடையாது. இப்போது எலெக்ஷன் டைமில் லாஸ்ட் வீக்கு உதயநிதி வரும்போது ஓட்டு கேட்டு வந்தார், அவ்வளோதான். இதோட இடைப்பட்ட காலத்தில் அவர் வரவே இல்லைங்க. செங்கம் பகுதி மக்களை எதுலேயுமே சந்திக்கலைங்க. இதாங்க மோடி தான் பிரதமராகணும்னு ஆசைப்பட்றேங்க.
எதனால?
அது வளர்ச்சி திட்டம் நல்லா பண்ணுறாரு. ஏன்னா அவர் வந்தால் தான் வந்து மக்களுடைய வளர்ச்சி உயருது, பொருளாதாரம் உயருது அப்படின்னு ஒரு சில படித்த மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள்லாம் நல்ல வேலைவாய்ப்பு உருவாக்குறாருன்னு நினைக்கிறேன். விலைவாசி ஏற்றம் இருந்தாலும் அடுத்த நாட்டு கூட ஒப்பிடும்போது மிகச்சிறந்த உலகத் தலைவர்கள் ஒருவராக திகழ்கிறார். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இன்னொன்று வந்து நல்ல வேலைவாய்ப்பு உருவாக்குறாரு. சிறந்த தலைவராக இருக்குது. பொருளாதாரம் மூன்றாவது நிலையில் உயர்ந்திருக்கிறதா கருதுகிறேங்க.
ஓரளவுக்கு சிறப்பாக தான் இருக்கிறது. இந்த பக்கம்லாம் வந்து திமுக ஆட்சியில் வந்து ரோடு வசதி, பால வசதி இந்த மாதிரிலாம் செயல்பட்டு நல்லா தான் சிறப்பாக தான் போயிட்டு இருக்குது. இதுக்கப்புறமும் சிறப்பாக வருன்ற நம்பிக்கையில் இருக்கிறோம். மத்தியில் வந்து மாற்றாட்சி வருன்றது மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது.
எல்லா விஷயம் பண்ணியிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டிஎம்கே பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏடிஎம்கே கம்பேர் பண்ண டிஎம்கே ஓகே பெஸ்ட்டு. அதனால் அண்ணாதுரை is best.
இந்திய கூட்டணி தான் பிரதமர்னு விரும்புகிறாங்க. நிறைய மக்கள் விரும்புகிறாங்க, நாங்களும் விரும்புகிறோம். ஒரு அளவுக்கு திமுக ஆட்சி வந்து ஒரு அளவுக்கு நல்லா இருக்குது. ஆமாம் ஆமாம், ஓட்டு அது.
இப்போ மோடி 10 வருஷமா இருந்தாரு, அவருடைய செயல்பாடு எப்படி?
அவரது ஒரு அளவுக்கு நல்லா தான் இருக்குது மேடம், ஒரு அளவுக்கு நல்லா இருக்குது. ஆனால் இப்போ வந்து 10 வருஷம் அவரு வந்துட்டார், இவங்க காங்கிரஸ் ஆளுன்ட்டு இருக்கிறாங்க.
அவர் தான் அடுத்த முறையும்
பிரதமரை யார் வரணும்னு ஆசைப்படுறீங்க?
பிரதமர் வர்றது இந்தியா கூட்டணியில் தான் யார் வரணும்? ராகுல் காந்தி வருவார், இல்லை எங்கள் தளபதி ஸ்டாலின் வருவார்.
பரவாயில்லைங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே போல் நார்மலாக நாங்கள்லாம் காமனாக போயின்னுக்குறோம். எதனா உதவினா போய் கண்டிப்பாக செய்வார். சரி, அண்ணாதுரை மீண்டும் அவர் தான் வரணும்.
இப்போ அடுத்த பிரதமரா யார் வரணும்னு ஆசைப்படுறீங்க?
பிரதமர்னா நல்லவங்க யாருன்னா வந்தால் நல்லாயிருக்கும். இங்கே லோக்கலில் பொறுத்தளவுக்கு சி.என். அண்ணாதுரை எங்களுக்கு பரவாயில்ல, எல்லாம் செய்கிறாரு.
இப்போ 10 வருஷமா வந்து மோடி அவர்கள் இருந்தாரு, மோடி அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
எங்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லைங்க. அதால் தொட்டு எல்லாம் இப்போ ஃப்ரீ பஸ் விட்டாங்க, டீசல் விலையெல்லாம் அதிகமாகிடுச்சு. நாங்கள் மோட்டாரில் ரொம்ப பாதிக்கப்பட்டுக்கிறோம்.